குழந்தைகள் சார்பாக குர்பானி கொடுக்க வேண்டுமா, குர்பானி கொடுக்கக்கூடாதா என்பதாக ஒரு கேள்வி வந்திருக்கிறது. குழந்தைகள் சார்பாக குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் நல்லா கவனிச்சுக்கோங்க. குர்பானி இந்த 4 பேர்கள் மீது கடமையாக இருக்கிறது. முதலாவது முஸ்லிம்கள், முஸ்லீமாக இருக்க வேண்டும். காஃபிராக இருந்தால் குர்பானி கடமை கிடையாது. அவன் காஃபிராக குர்பானி கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது, சரிங்களா? இரண்டாவதாக சரியான புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருத்தனுக்கு மூளை சரியில்லை, அறிவு சரியில்லை என்பதாக சொன்னால் அவன் மீதும் குர்பானி கடமை இல்லை. அதே சமயத்தில் மூன்றாவதாக பருவமடைந்தவர்கள் மீது தான் குர்பானி கடமை. குழந்தைகள் மீது குர்பானி கடமையே இல்லை. இப்போ நம்ம வீட்டில் குழந்தை இருக்கிறது, அது சார்பாக குர்பானி நம்ம கொடுக்குறோம் என்பதாக சொன்னால் குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடுத்துறோம்னு சொன்னால் அது நஃபில்ல தான் போய் சேருமே ஒழிய அது குர்பானி அந்த குழந்தையின் மீது வாஜிபே கிடையாது. மூன்றாவது. நான்காவது முக்கியமாக இருக்க வேண்டும். குர்பானி கொடுக்கக்கூடிய 3 நாட்கள், துல்ஹிஜ்ஜா 10, 11, 12, இந்த 3 நாட்களில் ஒருத்தர் ஊரில் இருந்தால் தான் குர்பானி கடமை. அந்த 3 நாள்லையும் அவர் பிரயாணத்தில் எங்கேயாச்சும் இருக்கிறார், வெளியே சஃபரில் இருக்கிறார், முசாஃபிராக இருக்கிறார் என்பதாக சொன்னால் அந்த நேரத்திலும் அவர்கள் மீது குர்பானி கடமை இல்லை என்ற விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி செல்வம் நம்மகிட்ட எவ்வளோ இருக்கணும், பணம் எவ்வளோ இருக்கணும் என்பதாக சொன்னால் இந்த குர்பானியுடைய 3 நாட்களில் நம்மிடத்தில் தங்கமாக இருந்தால் 87 கிராமோ, அல்லது வெள்ளியாக இருந்தால் 612 கிராமோ, அல்லது இதனுடைய ரொக்கம், வெள்ளியினுடைய ரொக்கம் 612 கிராமுடைய அந்த மதிப்பளவு ரொக்கம் வந்து 50,000 ரூபாய் வந்து இந்த துல்ஹிஜானுடைய பிறை 10, 11, 12 இந்த 3 நாட்களுக்குள்ளே நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் நாம் வந்து குர்பானி நம் மீது கடமையாகிவிட்டது, குர்பானி கொடுக்க வேண்டும். ஜக்காத்தை மாதிரி இந்த பணத்தினுடைய தொகையோ அல்லது இந்த செல்வமோ நம்மிடத்தில் ஹவுலானி ஹவுல் ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும் என்ற அவசியம் நிபந்தனை இங்கே கிடையாது. ஜக்காத்தில் தான் ஒரு வருஷம் பூர்த்தியாகணும். ஆனால் குர்பானியில் இந்த ஒரு வருஷம் பூர்த்தியாக வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. அந்த 3 நாட்களுக்குள்ள அந்த தொகை உங்கள்கிட்ட இருக்கிறது என்பதாக சொன்னால் அந்த நேரத்தில் உங்கள் மீது கடமையாகி விட்டது என்பதாக அர்த்தம். அப்போ நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுக்காதவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான லஹு சஅதுன் வலம் யுضஹி ஃபலா யக்ரிபன்ன முஸல்லானா. வசதி இருந்தும் ஒருவர் குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர் நம்முடைய தொழுகுமிடம், ஈதுல் அத்ஹாவுடைய தொழுகுமிடம் முஸல்லாவிற்கு வர வேண்டாம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நிச்சயமாக நம் மீது குர்பானி கடமையாக இருந்தால் குர்பானி கொடுக்க முழுமையாக முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் நம்முடைய குர்பானிகளை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.